Hello, hi, welcome to AMDriving. இவருக்கு வந்து இன்னையோட 5th R 6th டே கிட்ட ரீச் ஆகிடுச்சு. இவரோட மிஸ்டேக்ஸ் வந்து என்னன்றதை நீங்கள் பாருங்கள். அந்த மிஸ்டேக்கெல்லாம் என்னன்றதை நீங்கள் கவனித்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அவருக்கு வந்து நான் மிஸ்டேக்கை புரிகிற மாதிரி அவருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதிகமாக இல்லை, சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான். கண்டினியூவாக வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையோட எத்தனை நாள் ஆகுதுங்க? அஞ்சாவது நாளா? அஞ்சாவது நாளாவது ரொம்ப லாங் கேப் ஆயிடுச்சா?
ஆமாம், அவங்களுக்கு ஃப்ரைடே வந்து
அப்படியே கண்டினியூ லீவ்.
வெனஸ்டே தான் சார்.
சரி சரி. இப்போ நீங்கள் ஓட்ட போகிறது கொஞ்சம் டிராஃபிக்கான ஏரியா. இந்த இடத்துல நீங்கள் 3 கீர் போட்டு மூணாவது கீர்லேயே நிதானமாக ஓட்டுங்க. நம்ம ஆர்டி ஆஃபீஸ் எல்லாம் தாண்டின பிறகு நம்ம கீரை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸாக பொறுமையாக எடுங்க. இன்ச் பை இன்ச்சாக எடுங்க. அப்போ தான் அந்த ஸ்லோ மூமெண்ட்டில் தான் உங்களுக்கு அந்த ஸ்டேரிங்கோட டைரக்ஷன் கரெக்டாக தெரியும். ஓகே, ஃபுல் ரிலீஸ் பண்ணாதீங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாக ரைட்டில் தான் இருக்குது. நீங்கள் அப்படியே மெது மெதுவாக லெஃப்ட் அடக்கிங்க. இன்னும் வாங்க, இன்னும் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே பிடி. சைட் மிரர் பார்க்கலாம், ஆனால் அதை அடிக்கடிக்கு பார்க்காதீங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டில் கவனம் கம்மியாகிடும். இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் வாங்க. ஓகே, இப்போது அந்த பஸ் போகுதுல்ல, அந்த டிஸ்டன்ஸில் பார்த்துட்டு இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை மெதுவாக கூட்டுறோம். steering கை நேர் பாயிண்டில் வச்சு லெஃப்ட்டு சாஞ்ச மாதிரி இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் கிளச்சை முதல்ல அழுத்திடணும், அதுக்கப்புறம் தான் கை இங்கே வரணும். அது என்ன ஆகும்னா கிளச்சை மறக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் முதல்ல கிளச்சை அழுத்தணும். நெக்ஸ்ட்டுன்ன உடனே கை இங்கே வர வேண்டாம். இன்னும் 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 நல்லா போகலாம் போகலாம், ஒன்றும் இல்லை. அங்கத்துக்கே இங்கே பயமா? நெக்ஸ்ட், ரைட், steering தான் கொஞ்சம் மிஸ் ஆகிற மாதிரி தோணுது. அதை கொஞ்சம் இன்னும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ தேர்ட்லேயே போகலாம். ஸ்பீடு இப்போ அதிகப்படுத்தாமல் ஒரு 30லேருந்து 35க்குள்ளவே மெயின்டைன் பண்ணுங்க. அங்கே பஸ் வருது, பஸ்ஸுக்கு பக்கத்தில் நமக்கு எவ்வளோ இடைஞ்சல் இருக்குது, அந்த பஸ்ஸுக்கு ஏதாவது இடைஞ்சல் இருக்கா? ஏன்னா அவனுக்கு இடைஞ்சலாக இருந்தால் நம்ம ரோடு தான் எடுப்பான். கொஞ்சம் ஸ்லோ, லைட்டாக. ஒதுங்காதீங்க, நீங்கள் ஒதுங்காதீங்க, நீங்கள் நேராகவே இருங்க. நீங்கள் ஸ்டடியாக போங்க.
ஓகே, இப்போ நம்ம இங்கே முடிஞ்சால் ரைட்டில் லைட்டாக பிடிச்சி போயிடலாம். ஸ்பீடை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே ஸ்பீட் லைட்டாக அழுத்துங்க, அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, சரியான வேகம். லாங் ஃபோக்கஸ். பிரேக் தேவையில்லை, ஸ்லோவாக தான் இருக்குது ஆல்ரெடி. செகண்ட் மாற்றி பிரேக் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிட்டீங்க. பிரேக் அதிகமாக யூஸ் பண்ணிட்டீங்க. அதுக்கு தான் நான் பிரேக்கே நான் சொல்லலை உங்களுக்கு. கிளச் மட்டும் எடு, கிளச் மட்டும் ஸ்லோவாக. பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்லோ ஆயிடுச்சுன்னு? அதுக்கு தான் நான் பிரேக் சொல்லவே இல்லை. உங்களுக்கு முன்னாடி என்ன இருக்குது, ரோடு எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம பிரேக்கை செலக்ட் பண்ணணும்.
ஓகே. வெளியூரா?
ஸ்டாப்பிங் வேண்டாம். கிளச்சை முழுசாக அழுத்துங்க. அப்படியே பிரேக்கில் காலை வச்சுங்க. ஸ்டாப். பொறுமை. பின்னாடி பார்த்து பிரேக் அடிங்க. எப்போதுமே பிரேக் சட்டுன்னு அடிக்காதீங்க. சின்ன, ஏன்னா ஸ்டாப்பிங் பிரேக் எடுக்காதீங்க. பிரேக் எப்போ எடுக்கணும்னா மூவிங் பாயிண்ட் வந்த பிறகு தான் போடணும். பிரேக்கை விட்டுட்டீங்களே. இப்போது கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டுக்கு கொண்டு வாங்க. அந்த வைப்ரேஷன் வருதா? கிளச்சை நிப்பாட்டிட்டு இப்போ மெதுவாக பிரேக் எடுங்க. அப்போ உங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் கூட நவராது. இன்னும் கொஞ்சம் எடுங்க, கண்ட்ரோலாக. இன்னும் கொஞ்சம் எடுங்க, ஹார்ன் அடிங்க, போங்க. ஓகே, இப்போ நீங்கள் ரைட் எடுக்கணும். ரைட், இன்னும் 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 இன்னும். Okay, study. முடிஞ்ச அந்த பஸ்ஸை விட்டுருங்க, கொஞ்சம் லெஃப்ட் வந்துடுங்க. நல்லா வாங்க. ஏன்னா ஸ்லோவாக இருந்தால் அப்படி கொஞ்சம் நல்லா திருப்புனாதான் திரும்பும். அவனை விட்டுருங்க, எங்கே போகலாம், அப்படியே குதிக்கிறாங்க. கிளச்சு பிரேக் வேண்டாமா? அடிக்கடி பிரேக் அடிக்கிறீங்க. பிரேக் அடிக்கிறதுனால ஆபத்து நமக்கு தான். சேஃப்டி நீங்கள் நினச்சி பிரேக் அடிக்கிறீங்க, அது சேஃப்டி கிடையாது. பிரேக் அடித்தோன்னா பின்னாடி வரோம் உங்களை நிறைய தொந்தரவு பண்ணுவோம். கிளச்சு எடுங்க. அப்படியே வண்டியை உருட்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் நான் உங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸை சொல்லி கொடுக்குறேன். ரைட் எடுங்க, நல்லா தாராளமாக. ஹார்ன் அடிங்க. Okay, study. உங்களை தவிர மீதி எல்லாரும் தைரியமாக போகிறாங்க, உங்களை தவிர. கரெக்டா?
ஆமாம்.
இப்போ ஆக்சிலேட்டரை மெதுவாக கொடுங்க. கை கொஞ்சம் கீழே இறக்கிங்க. இன்னும் நெக்ஸ்ட்.
ஓகே, ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிவிடுங்க. அதுவே உங்களை கொண்டு போகும்.
ஓகே.
நம்மளுக்கு தேவைப்பட்டால் வேகம் கொடுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே எப்படியும் பிரேக் அடிக்கணும்.
ஆமாம்.
அதனால் எதுவுமே வேண்டாம், அது போகிற வேகத்திலேயே போகும். இந்த மாதிரி வயசான ஆளுங்களுக்கு காது கொஞ்சம் கம்மியாக தான் கேட்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணோம். ரொம்ப கிட்ட வந்துட்டோம்னா அவங்கள தாண்டிடணும். லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த வண்டி இங்கே திரும்ப போகுது, பிரேக் அடிக்காதீங்க. நான் எதுவுமே தேவையில்லைன்னு சொன்னேனே, எச்ச அழுத்திட்டீங்களே, நான் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொன்னேன்.
Okay.
டைம் நீங்கள் அங்கே டைம் குறைச்சிங்க, என்னாச்சு பாருங்கள். ஏன் வந்துட்டான் கிட்ட. டைம் ரொம்ப கால்குலேஷன் பண்ணி நம்ம டிரைவிங் பண்ணணும்.
Okay.
கொஞ்சம் நம்ம லேட் பண்ணாலும் இடைஞ்சல்ல மாட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
Okay.
இப்போ ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணலாம். பொறுமையாக ஓட்டுறது தப்பு கிடையாது. ஆனால் ஓவராக ரொம்ப பொறுமையாக இருந்தாலும் பின்னாடி வரவங்களால அவங்களால இடைஞ்சலுக்கு நம்ம கொடுக்குற மாதிரி ஆகிடும்.
Okay.
Horn தான் கொஞ்சம் யோசித்து யூஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. லெஃப்டில் நீங்கள் சுகராக போகிறீங்க, லெஃப்டில் ஒரு ஆள் போகிறாங்கன்னா கண்டிப்பாக ஹார்ன் அடிங்க.
Okay.
இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு கொடுத்து கியரை சேஞ்ச் பண்ணுங்க. நெக்ஸ்ட் செகண்ட்லேருந்து தேர்ட். தெரியுதா? கீர் போடும்போது இந்த பக்கம் போகுது வண்டி.
Okay.
அதுக்கு என்ன காரணம்னா அந்த கை கொஞ்சம் அழுத்தம் அதிகமாக கொடுத்துட்டு இப்படி வளைச்சிக்கிறீங்க.
Okay.
அதை லூஸாக பிடிங்க. உங்களுக்கு பாருங்கள், வண்டியே சாஞ்ச மாதிரியே போகுது பாருங்கள், இந்த பக்கம் தான்.
Okay.
அதனால் அதிகமாக லெஃப்ட் நம்ம தள்ள வேண்டாம், அப்படியே ஸ்டெடியாக போகலாம்.
Control.
ஒரு வண்டி முன்னாடி வருதுன்னா அவன் நம்மளை எங்கே சந்திப்பான்றதை சும்மா ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் பண்ணணும் நம்ம. வெறும் லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க. இப்போ ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிங்க. மறுபடியும் சொல்கிறேன், அங்கே எதுவுமே செய்யாதீங்க.
Okay.
Left தான் நம்பக்கூடாது, ரைட் நம்ம நம்பி போகலாம் தைரியமாக.
Okay.
இன்னும் கொஞ்சம் ரைட் ஏறுங்க. எதுவுமே வேண்டாம், ஆக்சிலேட்டர் கூட அழுத்தாதீங்க. எப்படி இருக்கு? அதுவே தானாக ஏறி இறங்கும். இப்போ ஸ்பீடு பாதி நம்மளோட வேலை வண்டியை செய்யும். ஆனால் அதுக்கு நம்ம டைம் கொடுக்கறது இல்லை.
Okay.
நம்ம என்ன பண்ணுறோம், டக்கு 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 டக்குன்னு நம்மளே ஆப்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னும் கொஞ்சம் ஸ்பீட்.
ஓகே, நெக்ஸ்ட் கீர் வந்து டைட்டாக விழுறதுக்கு காரணம் என்னென்னா, கிளச் நீங்கள் ஆஃப் கிளச் அழுத்துறீங்க, முழுசாக அழுத்தணும்.
ஓகே.
அதுக்கு தான் நான் ரெண்டுமே தனித்தனியாக செய்யுங்க. கிளச்சை முதல்ல நல்லா அழுத்திடுங்க, அதுக்கப்புறம் கையை இங்கே கொண்டு வந்து கீரை போடுங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நிதானமும் கிடைக்கும். ரோடு மாற்றுறதுனால உங்களுக்கு ஏதாவது பதட்டமாகுதா?
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆரம்பிக்கும் இப்போ 2 நாள் 3 4 நாள் இதாகிடுச்சு டச்சு.
கிளியர். சரி. பிரேக் அதிகமாக லாங் இருந்ததுனால இந்த பதட்டம் இருக்குது. அதான் டிரைவிங் நல்லா இருக்கும். இந்த நிறைய டச்சு எடுத்து எடுத்து விட்டு விட்டு ஓட்டுறதுனால இந்த பதட்டம் தான் வரும். டிராஃபிக்கை பார்த்தா ஒரு பயம் வரும்.
ஆமாம்.
இப்போ நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணலாம். அந்த ரெண்டு லேடியை தாண்டி பாருங்கள், அந்த தாண்டின உடனே ரைட்டு லெஃப்ட்டு steering லெல்லாம் தெரியுது.
ஓகே.
ரிலாக்ஸாக போங்க. கிளச்சை முதல்ல அழுத்துருங்க. அதுக்கப்புறம் இடத்த செலக்ட் பண்ணலாம், எங்கே வண்டியை நிப்பாட்டலாம், இடைஞ்சல் இல்லாமல். மறுபடியும் நீங்கள் வண்டியை எடுக்கிறதுக்கும் சௌரியமாக இருக்கணும். அது கிட்ட பார்க்காதீங்க, தூரமாக பாருங்கள். கொஞ்சம் பிரேக்கை விடுங்க. விட்டு இன்னும் நல்லா வரணும். இந்த கோடு உங்கள் steering க்கு நேராக. இது கிட்ட பார்த்தீங்கன்னா வராது, தூரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துல்லியமாக தெரியும். ஸ்டடி, பொறுமை பொறுமை. இந்த பிரேக் தான் நச் நச் நச்சுன்னு அழுத்துறீங்க, அதை இன்னும் ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுங்க.
ஓகே.
நீங்கள் அழுத்துறதை பற்றி நான் குறை சொல்லாது, கரெக்டு. ஆனால் இதை மற்றவங்களுக்கும் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கணும்.
ஓகே.
ஏன்னா நம்ம பின்னாடி சைக்கிள்லையோ இல்லை டூ வீலர்லையோ ஏதோ ஒரு கவனத்தில் வருவாங்க.
Sudden.
நீங்கள் சடனாக பிரேக் அடிக்கிறது அவன் கவனிக்கலைன்னா அவன் என்ன பண்ணுவான், நம்ம வண்டியில் இடிச்சிருவான். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கால்குலேஷன் பண்ணணும். நம்ம வண்டி ஓட்டும் போது நம்மளோட சேஃப்டியும் பார்க்கணும், மற்றவங்க மேலேயும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். மற்றவங்க மேலே ஏன் கவனம் வைக்கணும்னா அவங்களால நமக்கு இடைஞ்சல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ மறுபடியும் முதல்லேருந்து எடுங்க. இந்த தடவை நான் சொன்ன அந்த ஃபால்ட்டெல்லாம் அரெஸ்ட் பண்ணுங்க. அதான் கிளச்சை முதல்ல அழுத்துங்க, அதுக்கப்புறம் கீரில் கை வைங்க.
ஓகே.
அப்படி கீர் போடும்போது steering இல் அந்த ஷேக் வருதான்னு கொஞ்சம் கவனித்து பாருங்கள்.
ஓகே. இந்த
அந்த ஒரு வைப்ரேஷன் வருது, அதாவது லெஃப்ட் ரைட் அலாயுது வண்டி, அது அலாயாமல் ஸ்டடியாக போகணும். இந்த பூசணிக்காவை தாண்டி ரைட் எடுக்கலாம், அது வரைக்கும் நேராக போகணும்.
ஓகே.
அப்படியே அங்கே நிப்பாட்டுங்க. பிரேக் பிடிக்கிற மாதிரி தெரியுது இல்லைங்களா?
இல்லை பிரேக்கில்.
இப்போ கொஞ்சம் ரைட் எடுங்க, அவ்வளோதான். இப்போ எடுத்த ரைட்டை ஸ்டடி பண்ணிங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். ரொம்ப எடுத்துட்டோம்னா ஓவராக நம்ம அந்த ரோடுக்கு போகிற மாதிரி ஆகிடும்.
ஓகே.
இப்போ நீங்கள் எவ்வளோ வேணாங்கண்ணா, இந்த அப்படியே லெஃப்ட் எடுத்து எவ்வளோ எடுத்தீங்களோ அப்படியே லெஃப்ட். இப்போ நம்ம படிப்படியான வேகம் கொடுக்கலாம்.
நெக்ஸ்ட் கவனிச்சிங்களா? லைட்டாக இருக்குது.
ஓகே.
அது ரோடுனால இருக்கலாம், இல்லை அதை கவனிப்புனால இருக்கலாம். அது எங்கேருந்து வருது அந்த ப்ராப்ளம்ன்றதை கவனித்து சரி பண்ணிக்கங்க. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக செய்யலாம். ஸ்லோ பண்ணி கிளச்சை வேகமாக அழுத்துங்க, அதை மட்டும் செய்யுங்க, கீர் வேண்டாம். இப்போ கீரை போடுங்க. இப்போ அந்த ஃபால்ட் வருதா பாருங்கள் steering இல்.
ஆஹா.
சரி, இதுதான் நான் டைம் கொடுங்கன்னு சொல்கிறேன். கொஞ்சம் ஓகே, ஸ்டடி. இந்த டைம் தான் நான் கேட்குறேன்.
ஓகே.
கீரை மாற்றுறதுக்கு கை வேகமாக வருது இல்லையா, அதுதான் காரணம் steering க்கு தப்பு வர்றதுக்கு. எதுவுமே வேண்டாம், எல்லா காலும் எடுத்துருங்க. ஹாரன் மட்டும் ஒரு தடவை. இப்போ ஸ்பீட் படிப்படியாக இன்னும் இன்னும். ஓகே, நெக்ஸ்ட். இன்னும் ரிலாக்ஸாக போகணும்.
ம்.
இந்த தடவை கொஞ்சம் ரைட் ஏறிச்சு வண்டி. சின்ன சின்ன விஷயம் கூட நம்ம இப்போ கவனிக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுங்க, அதை நம்ம வண்டி ஓட்டும் போது அது பெருசாகவே வளர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இப்போ இந்த ரெண்டு கோடையும் டச் பண்ணாமல் போகணும். ஸ்பீடு இன்னும் கூட கண்ட்ரோலாக. ஓகே, ஒரு முறை ஹாரன் யூஸ் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்ட். இந்த ஒரு ஷேக் இருக்குது, அந்த ஷேக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்டு நீங்கள் கிட்ட பார்த்து பண்ணாதீங்க, லாங்காக பார்த்து செய்யுங்க.
இல்லை, அட்ஜஸ்ட் பண்ண. ஓகே.
கிட்ட பார்த்து பண்ணும்போது என்ன நடக்கும்னா அந்த ஜிக்ஸாக் மாதிரி வண்டி வளையும். ஓகே, இப்போ நம்ம லெஃப்டில் வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸ்லோ கிளச் அழுத்திட்டு அந்த நடந்து போகிறார் இல்லையா, அவர் பின்னாடி மெதுவாக இங்கேருந்தே வாங்க.
ஓகே.
கொஞ்சம் பிரேக் அப்ளை பண்ணுங்கள், வேகத்தை கட்டுப்படுத்தி. கொஞ்சம் வேகம் கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா ஈஸியாக இருக்கும். இப்போது பிரேக் லூஸாக வச்சுங்க, கொஞ்சம் பிடிங்க பிடிங்க, ஃபுல்லாகவும் விட்டுற வேண்டாம்.
ஓகே.
கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ், அவருக்கும் முன்னாடி பார்க்கணும்.
ஓகே.
இப்போ முதல்ல நியூட்ரல், அதுக்கப்புறம் கிளச் விடுங்க. பிரேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வண்டி முன்னாடி தான் வரும், ஏன்னா டவுனில் இருக்குது. ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு பிரேக் எடுங்க.
ஓகே, நல்லா ஓட்டுறீங்க. ஆனால் கொஞ்சம் எனக்கு ஒரு த்ரில்லிங்கான டிரைவிங் ஃபீல் ஆச்சு. கொஞ்சம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி இருந்தது.
Sir.
அதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸாக, ஏன்னா நம்ம வண்டி ஓட்டலை, கற்றுக்கிட்டு இருக்கோம். கற்றுக்கும் போது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டைமிங் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோவும் சின்ன சின்ன ஃபால்ட்டெல்லாம் கவனித்து அதை வரவிடாமல் நம்ம தடுக்கிறதுக்கு நமக்கு நேரம் கிடைக்கும்.
Okay.
அது மட்டும்தான் இருந்தது. மற்றபடி ஓகே, எல்லாமே சரியாக இருந்தது. இப்போ நீங்கள் நிதானமாக ஓட்டுறதுக்கு கொஞ்சம் பழகுங்க.
Okay sir.
Right, okay.